வானிலை உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். தமிழகத்தில் இன்று பல மாவட்டங்களை புரட்டி போட போகிறது இடி மின்னலுடன் கூடிய மழை. ஏன் நம்ம அந்த இடி மின்னல்ன்ற வார்த்தையை நம்ம இங்கே இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பல மாவட்டங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மழை பொழிவு இருக்குது. நல்ல மழைனா அப்படியே வந்து அப்படியே கொட்டி தீர்த்து விட்டு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி விட்டு போகின்ற மழையாக இன்று இருக்காது. ஆனால் பரவலான நேற்று சுத்தமாக மழை இல்லையே, அதுக்கு இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது ரெயின்ஃபாலுடைய ஆக்டிவிட்டீஸ் இன்றைக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களே மீண்டும் இன்று மழையை பெறுவதில் முதலிடத்தை பெறுகிறது. வட மாவட்டங்கள், வடக்கு கடலோர பகுதிகள், பாண்டிச்சேரிக்கு வடக்கே, மயிலாடுதுறைக்கு வடக்கே, திருவண்ணாமலைக்கு வடக்கே, அதுக்கு வடக்கேனா அந்த ஊருக்கு மேலே இருந்து மழை, அந்த ஊரிலிருந்து மேலே மழை பொழியக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. ஓகேங்களா? அதே போல் தென் மாவட்டங்கள்லையும் ராமநாதபுரம், மதுரைக்கு கிழக்கே, சிவகங்கைக்கு சிவகங்கை மாவட்டம் முழுவதுமே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கலாம். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கட்டும், மற்ற மாவட்டங்களுக்குமே வந்து ஒரு நல்ல மழை பொழிவுகள் அப்படின்றது கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்திற்கொண்டும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குது. நம்ம இரண்டு நாட்களாக வந்து திருப்பதி சென்றிருந்தோம். அதனால் சரிவர அறிக்கைகள் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டு தான் சென்றோம். ஆனால் அன்று அன்று இரவு, அது அன்று மறுநாள் இரவு நல்ல மழை பொழிஞ்சிருக்கிறது வட தமிழகத்தில். இந்த ஒரு சூழ்நிலையிலே இன்று இப்படி இருக்க, நாளையும் இதே போல ஒரு நிலை தொடரலாம். வட மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் மழை பொழிவுடைய நீட்சி என்பது அதிகமாகலாம். ஒன்பதாம் தேதி எப்படி இருக்கும்னா மீண்டும் வட மாவட்டங்கள், மீண்டும் வட மாவட்டங்கள், திரும்ப திரும்ப வட மாவட்டங்கள் நல்ல மழையை பெறும். ஓகேங்களா? பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு பரவலான மழை பொழிவு மிகுதியாக காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வட மாவட்டங்களுக்கு ஃபேவரபுளாக மிக அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடி மின்னலுடன் கூடிய மழை வட மாவட்டங்கள் தொடர்ந்து பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்து வார இறுதி நாட்கள், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் கண்டிப்பாக இந்த ஒரு கிளைமேட் கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் குறித்து கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் டேஸ், நெக்ஸ்ட் வீக்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பசலன மழை லோவாகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. ஸோ ஏன்னா வந்து நெல் அறுவடை பண்ணுறவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படா இந்த மழை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்கங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்காகவாவது மழை வந்து கூடிய விரைவில் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகள், இந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் தொடர்ந்து கேள்விகளுக்கு மேலே கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்கு. மழை எப்போது நிற்கும்? அட பாவிங்களா, அங்கங்கே மழை இல்லாமல் இருக்குது. அடுத்த மூணு நாட்களுக்கான வானிலையை நம்ம இப்போ சிம்பிளாக முடிச்சிடலாம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலைன்னு பார்த்தீங்கன்னா, வட கடலோரம் ஒரு நல்ல மழையை இன்று பெறும். வட கடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், தெற்கு ஆந்திர பகுதிகள் நல்ல மழையை வந்து பெறும். அடுத்த மூன்று நாட்களுக்கான வானிலை அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு கடலோரம், வட உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், தென் மாவட்டங்களின் சில இடங்கள் மழை பெய்யும். இதே அடுத்த ஐந்து நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பரப்பளவு அதிகமாகிவிடும். ஓகேங்களா? டெல்டாவிற்கு இப்போதைக்கு மழை சற்று இல்லை என்று வைத்து கொண்டாலும் கூட.